அண்ணா பற்றின ரீகால் பதிவு இது. அண்ணா அறுபது ஒம்பது டு அறுபத்தி ஒம்பது தான் காலம். ஒம்பது செப்டம்பர் பதினஞ்சில் காஞ்சிபுரத்தில் நடராஜன் பங்காருக்கு பிறக்கிறாரு. வளர்ந்ததெல்லாம் ராஜாமணி கிட்ட தான். ஸ்கூல் பச்சையப்பன் ஸ்கூலு காஞ்சிபுரத்தில், கா காலேஜ் வந்து சென்னையில் பச்சையப்பாஸ் காலேஜ். இருபத்தி ஏழில் நகராட்சி எழுத்தராக இருக்கார். முப்பதில் திருமணம் நடக்குது. ரா ராணி அம்மாள் ராணி அம்மாள் கூட தான் வந்து திருமணம். முப்பதுனா அவருக்கு வயசு இருபத்தொன்னா இருக்கும். முப்பத்தி ஒன்றில் வந்து பெண்கள் சமத்துவங்கிற முதல் கட்டுரை தமிழக அரசு இதழில் வெளியாகுது. இவரோட முதல் கட்டுரை பெண்கள் சமத்துவம். இங்கிலீஷ் டீச்சராக ஒர்க் பண்ணுறாரு சென்னையில் பெத்தநாயக்கன்பேட்டையில் கோவிந்தப்ப நாயக்கர் பள்ளியில் தான். நீதி கட்சியில் வந்து முப்பத்தி நாலில் இணைகிறாரு. கொக்கரக்கோ தான் வந்து இவரோட முதல் சிறுகதை. பெரியாரை எப்போ மீட் பண்ணாங்கன்னு கேட்பாங்க. அது செங்குந்தர் இளைஞர் மாநாட்டில் முப்பத்தி அஞ்சில் தான் மீட் பண்ணுவார். முப்பத்தி ஆறில் அதே சென்னை பெத்தநாயக்கன்பேட்டையில் வந்து எலெக்ஷனில் நின்று தோல்வி விட்டுருப்பார். முதல் கவிதை எதுன்னு கேட்பாங்க, காங்கிரஸ் ஊழல். இது எதில் ரிலீஸ் ஆச்சுன்னா விடுதலை இதழ்.